வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Clover மாங்காவோட அடுத்த மூணு சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, அஸ்டாவுக்கும் யூனோவுக்கும் லூசியஸ்க்கு எதிரான ஃபைனல் பேட்டில் போயிட்டு இருக்கு. இப்ப ஒரு இடத்துல நம்ம அஸ்டாவும் லீபேவும் நம்ம லூசியஸை அட்டாக் பண்ணலாம்னு வரப்ப கரெக்டா நம்ம லூசியஸ் அவனோட பவர்ஸை யூஸ் பண்ணி அவனோட சோல் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம லிசிட்டாவோட ஒரு இல்யூஷனை காட்டுவான். இந்த ஒரு இல்யூஷனை பார்த்ததும் நம்ம லீபேவால அட்டாக் பண்ணவே முடியாது. ஆனா இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற நம்ம லூசியஸ் இவங்க ரெண்டு பேரையுமே தோக்கடிச்சிருவான். அஸ்டாவாலையும் சரி லீபேவாலையும் சரி இவங்க ரெண்டு பேராலையும் இனிமேலும் சண்டை போட முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால நம்ம லூசியஸ் இவங்க ரெண்டு பேரையும் இப்பவே காலி பண்ணணும்னு நினைப்பான். ஆனா இவனை தடுக்கிறது நம்ம you know. நம்ம you know தன்னோட பவர்ஸை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம லூசியஸை தடுப்பான். இப்ப தன்னோட ஸ்டார் மேஜிக்கை யூஸ் பண்ணி அஸ்டாவையும் லீபேவையும் வேற இடத்துக்கு டெலிபோர்ட் பண்ணணும்னு நினைப்பான். நம்ம லூசியஸும் சொல்லுவான், நீ எங்க டெலிபோர்ட் பண்ணாலும் சரி எங்க போனாலும் கண்டிப்பா அவங்க என்னோட பார்வையில தான் இருப்பாங்க, அவங்கள நான் ஈஸியா கொன்றுவேன் அப்படின்னு. ஆனா நம்ம you know சொல்லுவான், அவன் எங்கேயும் மறைஞ்செல்லாம் போக போறது இல்ல, அவன் கண்டிப்பா திரும்பி வருவான், உனக்காக வருவான், நான் இங்க இருக்கிற வரைக்கும் அவன் எங்கேயும் போக மாட்டான், அவன் கண்டிப்பா இந்த இடத்துக்கு திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லுவான். போறதுக்கு முன்னாடி நம்ம ஆஸ்டா அவன் கிட்ட இருக்கிற மிச்ச மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம யூனோவுக்கு ஆன்டி மேஜிக்கையும் கொடுத்துட்டு போயிருப்பான். அதோட டீமன் டுவெல்லர் ஸ்வாடையும் கொடுத்துட்டு போயிருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப ஆன்டி மேஜிக்கால கோட் பண்ணப்பட்ட நம்ம you know கையில டீமன் டுவெல்லர் ஸ்வாடோட நம்ம லூசியஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம லூசியஸ்க்கு இதை பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமாலாம் இருக்காது. ஏன்னா இப்ப அவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இங்க இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஆள் யாராவது இருப்பானா அது நம்ம you know தான். ஏன்னா நம்ம you know நார்மலாவே ஸ்டார் மேஜிக் வின் மேஜிக்கை யூஸ் பண்றவன், ஏற்கனவே ரெண்டு கிரியமோர்ஸை வச்சு சண்டை போடுறவன், அதுவும் இல்லாம ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு, ஒரு ஸ்பிரிட் வேற அவனுக்கு அசிஸ்ட் பண்ணுது. ஆனா இப்ப அவன் கிட்ட ஆன்டி மேஜிக்கும் கிடைச்சிருச்சு. அதுவும் இல்லாம இந்த ஆன்டி மேஜிக்கை அவனுக்கு கொடுத்தவன் அவன் இன்னும் உயிரோட இருக்கான். தன்னோட பிளான்லயே ஒரு பெரிய ஃபிளா, அவனை எப்படியாவது தோக்கடிக்கணும், அதுக்கு முதல்ல இவனை கொன்னாகணும். இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நம்ம லூசியஸ் யோசிச்சு கரெக்டா ஒரு பெரிய மேஜிக் ஸ்பெல்ல யூஸ் பண்ணுவான். அதாவது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மேஜிக்கை ஒரே நேரத்துல யூஸ் பண்ணுவான். ஏற்கனவே சோல் மேஜிக்கை யூஸ் பண்ணதுனால நம்ம லூசியஸால எக்கச்சக்க மேஜிக்ஸை யூஸ் பண்ண முடியும். அதுவும் இல்லாம அவன் கிரியமோர் டவரோட வேற கனெக்ட் ஆயிருக்கான். இப்ப அந்த எல்லா மேஜிக் ஸ்பெல்ஸையும் நம்ம யூனோவை நோக்கி லான்ச் பண்ணுவான். நம்ம you know இதை பார்த்து பயப்படலாம் மாட்டான். தன்னோட வின் மேஜிக்கை இப்ப நம்ம அஸ்டாவோட ஆன்டி மேஜிக்கோட கம்பைன் பண்ணி பிளாக் டொர்னாடோ ஃபேங் இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்தமா இது எல்லா ஸ்பெல்ஸையுமே காலி பண்ணிடுவான். காலி பண்ணி அதுக்கு அடுத்த செகண்ட் நம்ம லூசியஸோட பக்கத்துல வந்துருவான். நம்ம லூசியஸையும் வெட்டிடுவான். ஆனா கரெக்டான டைம்ல நம்ம லூசியஸ் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருவான். இப்பதான் நம்ம யூனோவுக்கு புரிய வரும் நம்ம ஆஸ்டா எவ்வளவு ஒரு வெயிட்டான ஸ்வாட ஃபிஸ் ஸ்விங் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன்னா டீமன் டுவெல்லரை அவனால தூக்கவே முடியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒருவேளை அவன் ஒழுங்கா தூக்கி இருந்தானா மேபி இந்த ஒரு அட்டாக் நம்ம லூசியஸ் மேல பட்டிருக்கலாம். நம்ம லூசியஸ் இருக்கிறதுலே கவனமா இருக்கிறது இந்த ஆன்டி மேஜிக் மேல மட்டும்தான். ஏன்னா அவன் மத்த எல்லா அட்டாக்கையும் டைரக்டா ஃபேஸ் பண்ணுவான். இந்த ஆன்டி மேஜிக்கை மட்டும் தான் அவன் டைரக்டா ஃபேஸ் பண்ணாம அதுல இருந்து டாட்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறான். இப்ப நம்ம யூனோவும் இந்த ஸ்டார் மேஜிக்ல ஆன்டி மேஜிக்கை கோட் பண்ணி இவனை அட்டாக் பண்ணுவான். ஆனா எல்லா அட்டாக்ல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருப்பான் இந்த லூசியஸ். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஓரளவு கீழே வந்த உடனே நம்ம you know கரெக்டா இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி டீமன் டுவெல்லர் ஸ்வாடை யூஸ் பண்ணி பிளாக் கிரசன் மூன் சிக்கிள் அப்படின்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். ஆன்டி மேஜிக் கோட் பண்ண ஒரு அட்டாக். ஆனா இந்த அட்டாக்ல இருந்து நம்ம லூசியஸ் ஈஸியா தப்பிச்சிருவான், சைட்ல நவுந்து போயிருவான். ஆனா இது வெறும் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மட்டும் தான். நம்ம you know இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம லூசியஸோட பக்கத்துல போய் டீமன் டுவெல்லர் ஸ்வாடை வச்சு நம்ம லூசியஸை அட்டாக் பண்ணுவான். பதிலுக்கு நம்ம லூசியஸும் தன் கையில ஒரு ஸ்வாட் எடுத்து இதை தடுத்துருவான். ஆனா மறந்துடக்கூடாது, நம்ம you know கிட்ட இன்னொரு ஒரு ஸ்வாட் இருக்கு. அதுதான் spirit of Zephyr, the wind sword. அந்த ஒரு ஸ்வாடை யூஸ் பண்ணி நம்ம you know அவனோட ஸ்வாடை வெட்டிடுவான். ஆனா நம்ம யூனோவால அவனோட ஸ்வாடை மட்டும் தான் வெட்ட முடியுமே தவிர நம்ம லூசியஸ்க்கு பெருசா எந்த விதமான டேமேஜையும் அவனால கொடுக்க முடியாது. ஏன்னா அதுல இருந்து அவன் தப்பிச்சிருப்பான். இப்ப நம்ம லூசியஸ் இதுல சுதாரிச்சுக்கிட்டு தன்னோட பெர்மியேஷன் மேஜிக், அதாவது இன்விசிபிள் மேஜிக்கை யூஸ் பண்ணுவான். இப்ப இன்விசிபிள் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம யூனோவோட சைட்ல வந்துருவான். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம யூனோவோட ஒரு சைடு மட்டும் தான் ஆன்டி மேஜிக்கால கோட்டா இருக்கு. அந்த பக்கம் கண்டிப்பா நம்ம லூசியஸால தொடவே முடியாது. ஆனா இன்னொரு பக்கம் ஃப்ரீயா தானே இருக்கு. இப்ப அந்த இடத்துல நம்ம யூனோவை தொட்டு அவனோட சோலை மேனிபுலேட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா, ஏன்னா நம்ம லூசியஸ் கிட்ட தான் சோல் மேஜிக் இருக்குல்ல, நம்ம யூனோவோட கதையே முடிச்சிடலாம். இது நம்ம யூனோவுக்கு பெரிய ஆபத்து தான். ஆனா இத பண்ண விடுவானா நம்ம you know? நம்ம லூசியஸ் எந்த பக்கம் இருந்து வரான்றதெல்லாம் பார்க்கணும்னு அவனுக்கு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் தன்னோட ஆன்டி மேஜிக் ஸ்பியரை ஆக்டிவேட் பண்ணுவான், த பிளாக் நெவர்லேண்ட் ஸ்பெல். இந்த ஒரு ஸ்பெல் ஆக்டிவேட் பண்ணதும் அதுக்குள்ள இருக்கிற நம்ம லூசியஸோட மேஜிக் அப்படியே மறைய ஆரம்பிச்சிரும். அத்தோட அந்த இன்விசிபிள் ஸ்பெல்லும் காணாம போயிடும். இப்ப நம்ம லூசியஸ் எங்க இருக்கான்னு அவனுக்கு தெரிஞ்ச உடனே உடனே அவனை அட்டாக் பண்ணுவான், அதுவும் டீமன் டுவெல்லரை வச்சு. ஆனா கரெக்டான நேரத்துல நம்ம லூசியஸ் அந்த அட்டாக்ல இருந்தும் அந்த ஸ்பியர்ல இருந்தும் தப்பிச்சு வெளில வந்துருவான். ஜஸ்ட் அவனோட கன்னத்துல மட்டும் கீறி இருக்கும். இப்ப நம்ம லூசியஸ் யூனோவை பார்த்து சொல்லுவான், பரவாயில்ல you know, நீ நல்லாதான் சண்டை போடுற, ஆனா உன்னோட ஆன்டி மேஜிக் முடியிற வரைக்கும் உன் கூட விளையாண்டா போதும்ல, அத்தோட உன்னை காலி பண்ணிடலாம்னு சொல்லுவான். ஆனா அது முடியறதுக்குள்ள நான் உன்னை முடிச்சிருவேன், கண்டிப்பா நீ செத்துருவேன்னு பதிலுக்கு நம்ம you know சொல்லுவான். இன்னொரு பக்கம் இந்த பலாடின்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப மோசமான ஒரு பர்சனாலிட்டியோட ரிசரெக்ட் பண்ண நம்ம லூசியஸ் இப்ப அந்த பலாடின்ஸ் எல்லாத்தையும் வச்சு அட்டாக் பண்ணுவான். இப்ப அந்த பலாடின்ல ஒண்ணு ஏசியர், நம்ம நோயலோட அம்மா, நம்ம நோயலை அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. ஆனா நம்ம நோயல் கிட்ட அவ்வளவு மேஜிக் இல்ல. ஏன்னா ஃபைனலா ஒரு பெரிய மேஜிக் பிளாஸ்டை யூஸ் பண்ணதுனால நம்ம நோயல் கிட்ட சுத்தமா மேஜிக் இல்லாம போயிடுச்சு. இதை எப்படி தடுக்கிறதுன்னு நம்ம நோயல் நினைக்கும் போது இந்த இடத்துக்கு ஒரு பவர்ஃபுல்லான என்ட்ரியை கொடுக்குறாங்க மிரியலியோனா வெர்மிலியோன். எனக்கு இவங்களோட கேரக்டர் உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்டா இருந்தாலும் சரி அவனை தன்னந்தனியா ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆளு தான் நம்ம மிரியோலியோனா. இப்ப நம்ம நோயலை பார்த்து, நீ இங்க இருந்து போ, நான் இவங்களை பாத்துக்கிறேன், இது இன்னமும் உன்னோட அம்மா கிடையாது, நான் இவங்களை ஃபேஸ் பண்றேன்னு இந்த ஏசியரோட பலாடின் கூட இவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் தனியா. You know star மேஜிக்கை யூஸ் பண்ணி அஸ்டாவி லீபேவையும் நம்ம மிமோசா கிட்ட தான் டெலிபோர்ட் பண்ணிருப்பான். நம்ம மிமோசாவும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு அஸ்டாவி லீபேவையும் ஹீல் பண்ணும். ஆனா அவளால தன்னோட அல்டிமேட்டான ஸ்பெல்ல யூஸ் பண்ணாம இவனை ஃபுல்லா ஹீல் பண்ணவே முடியாது. ஏன்னா அவகிட்ட அந்த அளவுக்கு மேஜிக் கிடையாது. ஆனா அதே நேரத்துல இப்ப தான் கிட்ட இருக்கிற மொத்த மேஜிக்கையும் அஸ்டா மேல கான்சென்ட்ரேட் பண்ணா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அவனை ஹீல் பண்ண முடியும். ஆனா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அஸ்டா மட்டும் இல்லாம அங்க இன்ஜூரான நிறைய மேஜிக் நைட்ஸை இப்ப அவ தான் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஒருவேளை அஸ்டா மேல மட்டும் இந்த மேஜிக்கை கான்சென்ட்ரேட் பண்ணா அப்ப அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிடும். இது மட்டும் கிடையாது, நம்ம அஸ்டா மத்தவங்க செத்தாதான் தான் பொழைக்க முடியும்ன்றத விரும்புவானா என்ன? கண்டிப்பா விரும்பவே மாட்டான். அவனுக்குமே இது சுத்தமா பிடிக்காது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி கலங்கிக்கிட்டு இருப்பான் நம்ம மிமோசா. அப்ப அந்த இன்ஜூரான மேஜிக் நைட்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க எங்களை பத்தி கவலைப்படாதீங்க, நாங்க செத்தாலும் பரவாயில்ல, நீங்க அஸ்டாவை காப்பாத்துங்க. ஏன்னா அஸ்டா சண்டை போடுறத நாங்களே பார்த்தோம். அவன் உயிரோட இருந்தா மட்டும்தான் லூசியஸ சமாளிக்க முடியும். நீங்க போங்க, நாங்க இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், நீங்க தப்பிச்சு போறதுக்கான டைமை கொடுக்குறோன்னு அவனுங்க கிட்ட இருக்கிற மிச்ச உயிரையும் பயன்படுத்தி அவனுங்க செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம மிமோசா தப்பிச்சு போறதுக்கான அந்த டைமை கொடுப்பாங்க. நம்ம மிமோசாவும் அஸ்டாவை தூக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி வந்துரும். அவனுங்களும் செத்து போயிருவானுங்க. இருந்தாலும் நம்ம மிமோசாவால திரும்பி பார்க்க முடியாது. இப்போதைக்கு அஸ்டாவை காப்பாத்துறது மட்டும்தான் அவளோட ஒரே நோக்கம். என்ன ஆனாலும் சரி நம்ம அஸ்டாவை காப்பாத்தியே தீரணும்னு அவன் நினைப்பா. இந்த ஒரு நினப்புக்கு முட்டுக்கற்ற போடுற விதமா முன்னாடி வந்து குதிப்பான் மோரிஸ். இப்ப மோரிஸும் நம்ம லூசியஸோட பவர்னால இன்னும் டிஃபார்ம் ஆகி ஒரு பெரிய மான்ஸ்டராவே மாறிடுவான். ரொம்ப வித்தியாசமா அவன் ஏற்கனவே இருக்கிற மோசமான பர்சனாலிட்டியோட வந்திருப்பான். இப்ப இவன் திரும்பி மெரியலோனா பின்னாடி போகணும்னு தான் நினைப்பான். ஏன்னா மெரியலோனா தன்னோட மொத்த உடம்பையும் மானாவா மாத்திருக்கா. அவளை பிடிச்சு ரிசர்ச் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா அதுக்கு முன்னாடி தன்னோட மாஸ்டரான லூசியஸோட பிளான்ல ஒரே ஒரு தடை இருக்குன்னா அது நம்ம அஸ்டா மட்டும்தான். சோ அஸ்டாவை முதல்ல காலி பண்ணணும், அதுக்கப்புறம் போய் யார வேணாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பான். இப்ப நம்ம அஸ்டாவை அவன் கொன்றலாம் நினைக்கும் போது கரெக்டா இன்னொரு ஒரு வாய்ஸ் கேட்கும். அஸ்டா ஒன்னும் ஃபிளா கிடையாது, அவன் எங்களோட ஃப்ரெண்ட் அப்படின்னு. கரெக்டா அது நம்மளோட மார்ஸோட வாய்ஸ். இப்ப டைமண்ட் கிங்டம்ல இருக்கிற மேஜர்ஸ் எல்லாரும் நம்ம அஸ்டாவை காப்பாத்துறதுக்காக சீன்குள்ள வந்துட்டாங்க. நம்ம அஸ்டாவை ப்ரொடெக்ட் பண்ண போறாங்க. நம்ம மார்ஸ் ஏற்கனவே நம்ம அஸ்டாவுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்பான், நீ என்னைய ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீல, உனக்கு என்னைக்காவது என்னோட ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நான் அந்த இடத்துக்கு வருவேன்னு. இப்ப அந்த ப்ராமிஸை காப்பாத்துறதுக்காக அவனும் அவன் கூட இருக்கிற டைமண்ட் கிங்டமோட மேஜஸும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப இந்த இடத்த பார்த்த உடனே முக்கியமா லாட்ரோ சொல்லுவான், அதுவும் நம்ம மோரிஸை பார்த்துட்டு, எல்லாரையும் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஆளே இப்ப அவனே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் சப்ஜெக்டா மாறிட்டான், இவ்ளோ பெரிய மான்ஸ்டரா மாறி நிக்கிறான் அப்படின்னு. இப்ப இவங்க எல்லாரையும் இந்த இடத்துல பார்த்ததும் மோரிஸும், ஓ டைமண்ட் கிங்டமோட மேஜஸா, உங்க எல்லாரையும் இங்க பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லையே, ஆனாலும் உங்களோட உதவி இப்ப இங்க தேவை கிடையாது, நீங்க எல்லாரும் தாராளமா கிளம்பலாம், அதுவும் இல்லாம ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க, உங்க எல்லாரையும் பார்த்து என்னோட டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் தான் சொல்லிக்கிறது நான் பெருமை அடிச்சுக்கணும்லாம் நான் விருப்பப்படவே இல்லை. அதுவும் இல்லாம நீங்க எல்லாரும் பாஸ்ட சேர்ந்தவங்க, கடந்த கடந்த காலத்தை சேர்ந்தவங்க கடந்த காலத்துக்கு போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவான். ஆனா கரெக்டா இன்னொரு ஒரு வாய்ஸ் கேட்கும், நாங்க யாரும் பாஸ்ட சேர்ந்தவங்க கிடையாது, நீ தான் இறந்து போயிருக்க வேண்டியவன், நீ இப்ப உயிரோட இருக்கவே கிடையாது, ஹ அதுவும் இல்லாம உன்னோட பாடி மாடிஃபிகேஷன்ஸ் இல்லாமையே நாங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிட்டோம்னு இன்னொரு ஒரு பொண்ணு சொல்லும். இந்த பொண்ணு தான் நம்ம மோரிஸோட ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்ட், நம்ம மோரிஸோட சக்சஸ்னு கூட சொல்லலாம், ஃபெராமனா.
இந்த பொண்ணு தான் எர்த் ஸ்பிரிட்டோட பவுண்ட் ஆயிருக்கிற ஒரு பொண்ணு. இப்ப இந்த பொண்ணு நம்ம மோரிஸை தடுக்கிறதுக்காக வந்திருக்கு. இப்ப அங்க வந்த டைமண்ட் மேஜஸ் எல்லாரும் நம்ம மோரிஸ் கூட சண்டை போட ஆரம்பிப்பாங்க. நம்ம மோரிஸை எதிர்க்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பக்கம் நம்ம அஸ்டாவை காப்பாத்தணும்ன்றதுக்காக இது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. நம்ம ஃபேன்சல் தன்னோட வின் மேஜிக்கை யூஸ் பண்ணி மிமோசாவையும் நம்ம அஸ்டாவையும் இந்த பேட்டில் இருந்து தள்ளி வைக்கணும்னு நினைப்பான். ஏன்னா இந்த இடத்தை இனிமேல் நாங்க பாத்துக்கிறோம், நீ அஸ்டாவை மட்டும் பாத்துக்கோன்னு நம்ம மிமோசாவை பார்த்து சொல்லுவான். நம்ம மிமோசாவும் அவன் கிட்ட இருந்து நன்றி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடும். இப்ப இன்னொரு பக்கம் அந்த கம்யூனிகேஷன் மேஜிக் ஸ்பெல்ல நம்ம யூனோவும் லூயியஸும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதா மக்கள் எல்லாரும் பாப்பாங்க. எல்லாரும் நம்ம யூனோவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எப்படியாவது நம்ம you know இந்த சண்டையில ஜெயிச்சிடணும் அப்படின்னு. இப்ப யூனோவும் ஆன்டி மேஜிக் கோட் பண்ண வின் மேஜிக்கை யூஸ் பண்ணி பிளாக் வின் பிளேட் ஷவர் அப்படின்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி எல்லா சைட்ல இருந்தும் எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் நம்ம லூசியஸ் அட்டாக் பண்ணுவான். ஆனா நம்ம லூசியஸ் இந்த அட்டாக்ஸ்ல இருந்து ஈஸியா தப்பிச்சிருவான். இதுல இருந்து தப்பிச்சுட்டு நம்ம யூனோவை பார்த்து கேட்பான், என்ன you know, எது ஃபர்ஸ்ட் நடக்கும்னு நினைக்கிற? நம்மளோட சண்டை முடியறதா இல்ல இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சாகிறதா அப்படின்னு. இப்ப அடுத்து தன்னோட கார்டியன் ஏஞ்சல்ஸை யூஸ் பண்ணி அந்த மக்கள் எல்லாரையும் அட்டாக் பண்ண சொல்லுவான். இந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப பயத்துல இருப்பாங்க. இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ண போறப்ப கரெக்டா நெய்ஜ் இந்த இடத்துக்கு வந்து அந்த மக்கள் எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா அவன் ஏதாவது பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இந்த அட்டாக்கை வந்து யார் தெரியுமா தடுப்பா? ஒரு பெரிய கியூப். ஒரு பெரிய கியூப் கரெக்டா கீழ இருந்து வந்து இந்த அட்டாக்க மொத்தமா அப்படியே உள்வாங்கிரும். இந்த ஒரு கியூப் மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்க கியூப் இந்த கிரவுண்ட்ல இருந்து வர ஆரம்பிக்கும். இதை பார்த்ததும் நிறைய மக்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்களுக்கு இதை பத்தி என்னன்றது தெரியாது. ஆனா ஒரு சில மக்கள் இது என்னன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப அந்த கியூப்ல ஒரு கியூப்ல இருந்து மில்லி மேக்ஸ்வெல் பேசுவா. இவ எல்லாரையும் பார்த்து, எல்லா மக்களும் எங்களை மன்னிக்கணும், நாங்க கரெக்டான மொமெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அது வரைக்கும் எங்களோட ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையும் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அந்த ஒரு காரணத்தினாலதான் லாஸ்ட் மொமெண்ட்ல நாங்க வந்திருக்கோம். இப்ப இந்த branch zero of magic tool research lab இப்ப இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவா. இந்த மேஜிக் டூல் ரிசர்ச் லேப்ல ஒரு ஆள் தான் நம்ம சாலி. ஏற்கனவே இந்த சாலி ஒரு சைக்கோவான ஒரு கேரக்டர் தான். ஆனா நம்ம அஸ்டாவோட பேசினதுக்கு அப்புறம் அவளோட கேரக்டரே மாறிடும். நம்ம அஸ்டா இவளை பார்த்து சொல்லியிருப்பான், மக்களுக்கு உதவி பண்றதுக்காக நீ எவ்வளவு ரிசர்ச் பண்ணாலும் சரி, அது மக்களுக்கு உதவியா இருக்கும்னா நீ எவ்வளவு வேணாலும் பண்ணு, எல்லாரும் உன்னை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம அஸ்டா சொல்லியிருப்பான். அதோட அர்த்தம் என்னன்றது அப்ப நம்ம சாலிக்கு புரிஞ்சிருக்காது. ஆனா அதுக்கப்புறம் அவளே இந்த ரிசர்ச் லேப்ல இருக்கும்போது மக்களுக்கு உதவி பண்ணியிருப்பா, இந்த கிங்டம்க்கு ஹெல்ப் பண்ணியிருப்பா. அப்பதான் அவளுக்கு இது என்னன்றது புரிய வந்திருக்கும். இப்ப இப்ப அவளுக்கு ஃபுல்லா புரிஞ்சிரும், இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம வால்டோஸும் தன்னோட ஸ்பேஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி இப்ப ஒரு பெரிய போர்ட்டலை கிரியேட் பண்ணுவா. நேரா அந்த கார்டியன் ஏஞ்சல் பக்கத்துல கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு போர்ட்டல் கிரியேட் ஆகும். இப்ப இந்த போர்ட்டலை நோக்கி ஒரு சின்ன கன்னை வச்சு ஷூட் பண்ணுவாங்க. இப்ப இந்த கன்ல இருந்து போற ஒரு ரே இந்த போர்ட்டல் வழியா டிராவல் ஆகி அந்த கார்டியன் ஏஞ்சல் மேல படும். இந்த ஒரு கன்னை உருவாக்குனது நம்ம சாலி தான். அதுவும் நம்ம அஸ்டாவோட மேஜிக்லெஸ் பாடி, மேஜிக் இல்லாத பாடியை ரொம்ப ரிசர்ச் பண்ணி அது மூலமா தான் இந்த கன்னை உருவாக்கியிருப்பா. இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸோட மேஜிக்கா அவளால ஃபுல்லா காலி பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் எல்லாத்தையும் ஒரு அஞ்சு செகண்டுக்கு மேஜிக் இல்லாத மாதிரி அவளால மாத்த முடியும். இது நம்ம அஸ்டாவோட அவ பண்ண ரிசர்ச்னால கிடைச்ச ஒரு பலன் தான். இப்ப இதை யூஸ் பண்ணி தான் இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் அட்டாக் பண்ணுவா. இந்த ஒரு அஞ்சு செகண்ட் அவங்களுக்கு போதும். இந்த ஒரு அஞ்சு செகண்ட்ல அவங்க எப்படியாவது இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸை தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க. இதை பார்த்ததும் மக்கள் எல்லாருக்கும் நம்பிக்கை வரும்போது கரெக்டா இந்த ஒரு போர்ட்டல்ல இருந்து ராட்ஸ் வெளில வருவான். இவன் சோல் கார்ப்ஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணக்கூடியவன். இப்ப இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ்னா என்ன?
நிறைய சோல்ஸை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய பெரிய கிரியேச்சர்ஸ் தான். இந்த பலாடின்ஸ்மே சோல்ஸை வச்சு உருவாக்கப்பட்டவங்க தான். அப்ப இந்த சோல்ஸ் எல்லாத்தையுமே அவனால டெஸ்ட்ராய் பண்ண முடியும். இந்த மேஜிக்கை அவனால டெஸ்ட்ராய் பண்ண முடியும். தன்னோட சோல் கார்ப் மேஜிக்கை யூஸ் பண்ணி இந்த கார்டியன் ஏஞ்சலை அட்டாக் பண்ணி அந்த கார்டியன் ஏஞ்சலை மொத்தமா அப்படியே காணாம போக வச்சிருவான். இப்ப இந்த கார்டியன் ஏஞ்சல் டிஸ்இன்டகிரேட் ஆக ஆரம்பிச்சதை அதை பார்த்ததும் சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. எல்லாரும் நம்ம ராட்ஸை பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாராட்டு எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ராட்ஸ்க்கே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு நம்ம ஆஸ்டா இவனை பார்த்து சொல்லியிருப்பான், உனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மேஜிக் இருக்கு, ஆனா அதை யூஸ் பண்ணி நீ மக்கள் எல்லாரையும் துன்புறுத்தணும்னு நினைக்கிற, நிறைய அப்பாவி மக்களை நீ ரொம்ப துன்புறுத்துற, ஆனா இந்த மேஜிக்கை யூஸ் பண்ணி நீ எவ்வளவு பேரை தெரியுமா காப்பாத்த முடியும் அப்படின்னு. இப்ப அதே மேஜிக்கை யூஸ் பண்ணி அவன் நிறைய மக்களை காப்பாத்தி இருக்கான். நம்ம அஸ்டா சொன்னது கரெக்டா அப்படின்றத இப்ப அவன் புரிஞ்சுக்கிட்டான். என்ன தன்னோட வாழ்க்கையில இதை முன்னாடியே பண்ணிருக்கணும்னு அவன் ஃபீல் பண்றான். இப்ப இதையெல்லாம் நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருக்கு. இந்த ஒண்ணு இல்லாம இன்னும் எக்கச்சக்கம் சுத்திக்கிட்டு இருக்குங்க. இவங்க சண்டை இன்னும் முடியவே இல்லை அப்படின்றது இவங்களுக்கே புரியுது. ஆனா இந்த சண்டையில நம்ம ஹீரோஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக இன்னொரு ஒரு குரூப் களத்துக்குள்ள இறங்குறாங்க. வேற யாரும் கிடையாது, Eye of the Midnight Sun. நம்ம அஸ்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண ஒரு பெரிய குரூப், ஒரு பெரிய எனிமினா அது இந்த Eye of the Midnight Sun தான். அதுவும் இந்த குரூப்போட லீடர் பேட்டோலி. இவன் மட்டும் இல்லாம மிச்சம் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு தடவை இவங்க ஹியூமனிட்டியை அழிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப ஹியூமனிட்டியை காப்பாத்தணும்ன்றதுக்காக இவங்களே வந்து இந்த சண்டைக்குள்ள களமிறங்குறாங்க. அதுவும் முக்கியமா நம்ம அஸ்டாவை காப்பாத்தணும்னு முடிவு பண்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்ததும் நம்ம மிமோசாவே அஸ்டாவை பார்த்து சொல்லுவா, உன்னோட எதிரிகளை கூட நண்பர்களா மாத்துறதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும்னு. ஏன்னா அது நம்ம அஸ்டாவால மட்டும்தான் முடியும். நம்ம அஸ்டாவோட கேரக்டரே அப்படிதான். இப்ப நம்ம லூசியஸ் யூனோவை எதிர்க்கிறதுக்காக வேர்ல்ட் என் மாற்று அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய ஐஸ் மேஜிக்கால உருவாக்கப்பட்ட ஏஞ்சல் மாதிரியா இருக்கிற ஒரு கிரியேச்சரை கிரியேட் பண்ணுவான். இப்ப இவ்ளோ பெரிய கிரியேச்சர் நம்ம யூனோவை ஏதாவது பண்றதுக்குள்ள நம்ம you know ஈஸியா தன்னோட குவிண்டல் ஆட்ரம் பிளஜலம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விப் மேஜிக், ஒரு சாட்டை மாதிரி ஒன்னை யூஸ் பண்ணி இந்த கிரீச்சரை ஈஸியா தோக்கடிச்சிருவான். ஆனா தோக்கடிச்ச அடுத்த செகண்ட் நம்ம லூசியஸ் அடுத்த மேஜிக்கை ரெடியா வச்சிருப்பான், ஒரு பெரிய லைட் ஸ்வாட். ஆனா இந்த ஒரு ஸ்வாட் நம்ம you know மேல படுறதுக்கு முன்னாடி தன்னோட குவிண்டல் ஆட்ரம் ஸ்கூட்டம் அப்படின்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி இதையும் அப்சர்வ் பண்ணிடுவான் நம்ம you know. இதை தடுத்தது மட்டும் கிடையாது, அடுத்தே தன்னோட ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணி ஒரு பெரிய போல் மாதிரியான மேஜிக் குவன்டைல் ஆட்ரம் ஹஸ்டா அப்படின்னு சொல்லப்படுற அட்டாக்கை யூஸ் பண்ணி நம்ம லூசியஸை அட்டாக் பண்ணுவா. பதிலுக்கு நம்ம லூசியஸும் தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி இதை டிஃப்ளெக்ட் பண்ணுவா. இது ரெண்டும் கிளாஷ் ஆனோனே ஈக்குவலா இவங்க ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி போய் விழுந்துருவாங்க. இப்ப நம்ம you know லூசியஸை பார்த்து சொல்லுவா, என்ன நீ என்னைய தடுக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றன்றது நல்லாவே தெரியுது, அதுவும் இல்லாம நீ அஸ்டாவை பார்த்து ரொம்ப பயப்படுறன்றதும் நல்லா தெரியுது. ஏன்னா நீ எல்லாரோட ஃபியூச்சரையுமே ப்ரெடிக்ட் பண்ண, ஆனா அஸ்டாவோட எதிரிகளே அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வருவாங்கன்றத நீயே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க மாட்ட.
என்ன இருந்தாலும் உன்னோட மேஜிக் அஸ்டா மேல யூஸ் ஆகாதுன்றது உண்மைதானே அப்படின்னு கேட்பான். இதை கேட்டதும் நம்ம லூசியஸ் சொல்லுவான், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இது ஜஸ்ட் பேட்டில் ஆஃப் அட்ரிஷன் தான். யாரு முதல்ல கீழே விழுக போறாங்க அப்படின்ற பொறுத்தது தான் இந்த பேட்டில். அதுவும் இல்லாம உங்களால ரொம்ப நேரத்துக்கெல்லாம் என்னைய சமாளிக்க முடியாது. எப்படி உன்னோட கடன் வாங்கின அந்த ஆன்டி மேஜிக் எப்படி சீக்கிரமா முடிய போதோ அப்படி உங்களோட நிலைமையும் சீக்கிரமா முடிஞ்சு போயிடும். நீ நம்பிக்கை இல்லைன்னா தாராளமா உன்னோட கண்ணால பாரு உன்னோட அஸ்டாவோட நிலைமைய அப்படின்னு சொல்லுவான். பக்கத்துல கம்யூனிகேஷன் மேஜிக்ல பார்த்தா நம்ம அஸ்டாவையும் மிமோசாவையும் நிறைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் சுத்து போட்டுரும். எல்லா பக்கம் இருந்தும் அட்டாக் பண்றதுக்கு கார்டியன் ஏஞ்சல்ஸ் ரெடியா இருக்கும். நம்ம மிமோசா ரொம்ப தூரம் நம்ம அஸ்டாவை தூக்கிட்டு ஓடி வருவா. ஆனா அவளால ரொம்ப நேரத்துக்கு நம்ம அஸ்டாவை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம அவகிட்டயும் மேஜிக் கம்மியா இருக்கு. அதனால அஸ்டாவை ஃபுல்லாவும் அவளால ரெக்கவர் பண்ண முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம மிமோசாவே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கா. இப்போ ஒரு கார்டியன் ஏஞ்சல் கரெக்டா நம்ம மிமோசாவை அட்டாக் பண்ணலான்னு வரும்போது இப்ப நம்ம மிமோசாவையும் அஸ்டாவையும் காப்பாத்துறதுக்காக கரெக்டா இந்த ஏஞ்சலை வந்து ஒருத்தன் டிஸ்ட்ராக்ட் பண்ணுவான். வேற யாரும் கிடையாது, நம்ம மிமோசாவோட அண்ணன் கிர்ஷ் வெர்மிலியான். இப்ப இவனும் அஸ்டாவை பார்த்து சொல்லுவான், நீ என்னை எதிர்த்து நிக்கும் போது உன்கிட்ட இருந்த அந்த பழைய செல்ஃப் என்னாச்சு, இப்ப ஏன் இப்படி படுத்து கிடக்குற அப்படின்னு. ஆனா இந்த டிஸ்ட்ராக்ஷனை தாண்டி இந்த ஏஞ்சல் இவங்களை அட்டாக் பண்ண வரும்போது கரெக்டா தன்னோட ஸ்பேஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம லாங்கிரிஸ் இந்த ஒரு ஏஞ்சலை அப்படியே பாதியா வெட்டுவான். இப்ப இவனும் நம்ம அஸ்டாவை பார்த்து சொல்லுவான், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டது ஒரு பேட்டிலா வேணா இல்லாம இருக்கலாம், ஆனாலும் நீ என்னைய தோக்கடிச்சிருக்க, என்ன தோக்கடிச்சவன் இந்த மாதிரி விழுந்து கிடக்கிறத என்னால பார்க்க முடியாது, ஒழுங்கா எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த ஏஞ்சல் அப்பையும் கூட இவன் அந்த லாங்கிரிஸ் தன்னோட ஸ்பேஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணியும் கூட அப்பையும் தன்னோட பாடியை அப்படியே ஒன்னா சேர்க்க ஆரம்பிக்கும். ஆனா கரெக்டா இந்த நேரத்துல அந்த ஏஞ்சல் அட்டாக் பண்றது லியோ. ஒரு பெரிய பிளேம் டொரண்ட்டை வச்சு மொத்தமா அந்த ஏஞ்சலே பொசுக்கிடுவான். இப்ப இவனும் நம்ம அஸ்டாவை பார்த்து சொல்லுவான், நீ எந்திரிக்க போறியா இல்லையா, என்னோட ரைவலா இருந்துட்டு நீ இந்த மாதிரியான ஒரு பிஹேவியர் எல்லாம் என்கிட்ட காட்டவே கூடாது அப்படின்னு. இப்ப இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம லூசியஸ் சொல்லுவான், நீங்க எல்லாரும் பண்றது ஜஸ்ட் டைமை ஓட்டுறது மட்டும்தான், உங்க யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாமே ஒரு சில அட்டாக்ஸை தவிர மிச்ச எல்லா அட்டாக்ஸ்ல இருந்தும் தப்பிச்சு திரும்பி திரும்பி வந்துகிட்டே தான் இருக்குங்க. அதுங்களோட ரீஜெனரேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். இப்ப இந்த ஏஞ்சல் மறுபடியும் ஒன்னா சேர ஆரம்பிச்சிரும். ஆனா இவங்க மூணு பேரும் அப்படியே விட்டு கொடுத்துட்டு போறவங்களாம் கிடையாது. இவங்க மூணு பேரும் அஸ்டாவை காப்பாத்துறதுக்காகவாது கண்டிப்பா இந்த சண்டையை போட்டே தீரணும்னு முடிவு பண்ணுவாங்க. இப்ப நம்ம அஸ்டாவை பத்தி எல்லாரும் சொல்லுவாங்க, நீ எங்க கூட ஒன்னா சேர்ந்து சண்டை போடணுன்றதுக்காக தானே ஸ்ட்ராங்காவே மாறின, இந்த நைட்ஸ்ல சேரணுன்றது தானே உன்னோட ஆசை, அப்படி இருக்கிறப்ப ஒழுங்கா எந்திரிச்சு வா, நீ வந்து சண்டை போடு, நீ தான் லூசியஸை தோக்கடிக்கணும் அப்படின்னு மூணு பேரும் சொல்லுவாங்க. இப்ப இவங்க மூணு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது நம்ம மிமோசா தான் கிட்ட இருக்கிற கொஞ்ச நெஞ்ச பவரை வச்சு நம்ம அஸ்டாவை எப்படியாவது ஹீல் பண்ணணும்னு நினைப்பா. ஆனா அவளோட பவர் பத்தாது, அவளோட மேஜிக் டெப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடும். எப்படி அன்னைக்கு நம்ம லூசிஃபரோட சண்டை போடும் போது நம்ம மிமோசாவால அஸ்டாவை ஹீல் பண்ண முடியாம போச்சோ அதே மாதிரி திரும்பி நடக்க ஆரம்பிச்சிருச்சோன்னு அவ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவா. தன்னோட மேஜிக்கால நம்ம அஸ்டாவை ஒரு ப்ராப்பரான ஷேப்க்கு கூட கொண்டு வர முடியலையே, தன்னோட மேஜிக் இந்த அளவுக்கு வேஸ்டா, தன்னால ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு தாமேலேயே நம்ம மிமோசாவுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிரும். அதுலயே அவ ரொம்ப அழுதுகிட்டு இருப்பா. என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறப்ப அவ பக்கத்துல ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். நம்ம ஃபின்ரால் கரெக்டா சார்மியை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வருவான். நம்ம சார்மி தன்னால சமைச்ச ஃபுட்டை நம்ம மிமோசா கிட்ட கொடுப்பா. இந்த ஃபுட்டை சாப்பிட்டாலேயே மேஜிக் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம மிமோசாவும் கேப்பா, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு. அப்ப நம்ம ஃபின்ரால் சொல்லுவான், எங்க கண்ணால பார்த்தோம், அஸ்டாவும் விட்டு கொடுக்கல, அஸ்டாவோட ரைவலான யூனோவும் விட்டு கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப நாங்களும் விட்டு கொடுக்க கூடாது, நம்மளும் சண்டை போட்டு ஆகணும், இந்தா இதை சாப்பிடு அப்படின்னு. உடனே இதை பார்த்துட்டு தன்னோட அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம மிமோசாவும் அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுவா. இதை சாப்பிட்டதும் தன்னோட மேஜிக்கை ரெக்கவர் பண்றவ இப்ப அல்டிமேட்டான ஸ்பெல்ல யூஸ் பண்ண போறா. Ultimate plant magic flower princess utopia. இந்த ஒரு ஸ்பெல்ல யூஸ் பண்ணி நம்ம ஆஸ்டாவை ஹீல் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏன்னா நம்ம ஆஸ்டாவுக்காக தான் இப்ப எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் ஒருத்தனாலதான் அந்த லூசியஸை எதிர்க்க முடியும். இப்ப இவ ஆஸ்டாவை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா இவளோட பின்னாடி இருந்து ஒரு கார்டியன் ஏஞ்சல் இவளை அடிக்கிறதுக்காக வரும். ஆனா இந்த ஒரு நேரத்துல கரெக்டா இவளை வந்து காப்பாத்துறது வேற யாரும் கிடையாது. கரெக்டா தன்னோட ஆன்டி மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த கார்டியன் ஏஞ்சலை பாதியா வெட்டி கரெக்டா ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு நிப்பான் ஆஸ்டா. இப்ப ஆஸ்டா நம்ம மிமோசாவை பார்த்து thanks சொல்லிட்டு நேரா மேல பார்த்து சொல்லுவான், லூசியஸ் உனக்காக தான் வந்துகிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க இருப்பேன் அப்படின்னு. இப்போ ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சீங்கன்னா நம்ம அஸ்டா மேல இருக்கிற அந்த ஸ்கார் இருக்குல்ல, அவன் நெஞ்சில இருக்கிற ஸ்காரை பார்க்கும்போது நம்ம லுஃபி மேல இருக்கிற ஸ்கார் மாதிரியே இருக்கும். அதாவது அக்கைனு கூட சண்டை போடும்போது ஒரு ஸ்கார் உருவாச்சுல, அது மாதிரியே இருக்கும். மேபி நம்ம டபாட்டா சென்சே நம்ம ஓடாவுக்கு எதுவும் ரெஃபரன்ஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பண்ணாரான்னு தெரியல, ஆனா ஓரளவு சிமிலரா தான் இருக்கு. அதே மாதிரி நான் கமெண்ட்ல ஒண்ணு படிச்சேன், அதாவது ஹார்ட் கிங்டமும் ஸ்பேட் கிங்டம்ல இருக்கிற மேஜஸ் எல்லாருமே இப்ப க்ளோவர் கிங்டம்ல இருந்து சண்டை போடுறதா போட்டிருந்தீங்க, அதாவது போன வீடியோல. ஆனா ஹார்ட் கிங்டமும் சரி ஸ்பேட் கிங்டமும் சரி அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்கேயே தான் இருக்காங்க. அவங்க யாரும் இன்னும் க்ளோவர் கிங்டமுக்கு வரல. நீங்க ஜட்மெண்ட் டே, அதாவது இந்த லாஸ்ட் ஆர்க்கோட ஃபர்ஸ்ட் சாப்டருக்கு போனீங்கன்னா அங்க அவங்க அவங்க கிங்டம்ல அவங்க ப்ரிப்பரேஷனை பண்ணி வச்சிருக்கிறதா மட்டும் தான் சொல்லுவாங்க. அவங்க யாரும் இன்னும் இந்த கிங்டம்க்கு வரல. எனக்கு தெரிஞ்சு அவங்களும் இங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்ப நம்ம ரீசன் செவனும் வரணும். இப்ப அவங்க எல்லாரும் வந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சண்டை அவெஞ்சர்ஸோட எண்ட்கேம் மாதிரி போயிடும். கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து நம்ம லூசியஸை எதிர்க்கிறாங்க. அங்க எப்படி தானோஸ் எதிர்த்தாங்களோ அதே மாதிரி இங்க ஒரு லூசியஸ். இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இப்ப நோயல நம்ம மெரியலோனா சண்டை போட வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதாவது அவங்க அம்மா கூட. இப்ப லேசியரை எதிர்க்கிறது மெரியலோனா மட்டும் தான். அதே நேரத்துல மோரிஸ் கூட அந்த டைமண்ட் கிங்டமோட மேஜர் சண்டை போடுறாங்க. அவங்க அவன் கூட அவங்க சண்டை போடுறதுதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவன் அவங்கள வச்சுதான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணான். சோ அவங்க அவனை தோக்கடிச்சா கரெக்டா இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம மோர்கன் கூட யாமி இச்சிகா இருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம நாக்டோ இருக்காரு. சோ இவங்க எல்லாம் சண்டை போட்டாதான் கரெக்டா இருக்கும். அப்ப நோயல் யார் கூட சண்டை போடணும்? நோயல் சும்மா தான் இருப்பா. அதே நேரத்துல நம்ம நோயல் கிட்ட இப்ப லெவியத்தான் வேற இருக்கு, அவளால ஒரு புது ஃபார்ம் வேற எடுக்க முடியுது, ரொம்ப அல்டிமேட்டான ஒரு ஃபார்ம். இப்ப நம்ம நோயல் சும்மா இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு நம்ம அஸ்டாவும் நோயலும் சேர்ந்து லூசியஸை சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம யூனோவுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்து மேபி அந்த மாதிரி போனா நல்லாவே இருக்கும். இப்ப இவங்க மூணு பேர் ஒன்னா சேர்ந்து நம்ம லூசியஸை தோக்கடிச்சாங்கன்னா நம்ம நோயலுக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னேஷனும் நல்லாவே கிடைக்கும். சோ என்ன ஆக போகுது அடுத்த வர சாப்டர்ஸ்ல எப்படி இருக்க போகுது இந்த ஃபைனல், அதாவது இந்த Black Clover மாங்கா எப்படி எண்ட் ஆக போகுதுன்றதை நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.